என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழும் கலையும் தழைத்தோங்கிய நகரம், சங்ககால சுவடுகளின் அழியாத வரலாற்று சாட்சியாக எஞ்சி நிற்கும் தொன்மத்தின் தொடர்ச்சி. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என 3 தமிழ்ச் சங்கங்களை வளர்த்த ஊர். மதுரையம்பதி, கூடல் நகர், கடம்பவனம் என்று தமிழ் இலக்கியங்களில் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் மதுரை மாநகரை ஆட்சி செய்யும் மீனாட்சி கண் சிமிட்டாமல் தூங்காமல் நீரையே சுற்றி வரும் மீனை போல மீனாட்சியும் கண்ணுறங்காமல் ஊர் சுற்றி மக்களை காப்பாற்றுகிறாள். அதனால்தான் மதுரை தூங்கா நகரமாகியதுன்னு மீனாட்சி தல புராணத்திலேயே கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த மதுரையில் நீர்நிலைக்கு ஆதாரமாய் இன்று வரை புகழ்ந்து பேசப்படுவது அழகர் இறங்கிய வைகையாறு மட்டுமே. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் நிகழ்ந்ததும் இந்த வைகையாற்றின் கரையிலேயேதான். ஆனால் முன்பொரு காலத்தில் மதுரை மாநகரில் ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட 7 கடல்கள் இருந்திருக்கு. எனது மதுரையில கடலா, அதுவும் 7 கடலான்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்குதுல்ல? ஆமாங்க, மதுரையில கடல் இருந்திருக்கு. அந்த 7 கடலும் பொங்கி சுனாமி அளவிற்கு மிகப்பெரிய ஆழி பேரலையும் உருவாகி மதுரையையே அழிக்க பார்த்திருக்கு. எப்படி மதுரைக்குள்ள 7 கடல் வந்துச்சு, இப்போ அந்த 7 கடல்களும் எங்க இருக்குன்னு தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மீன் விழியால் மீனாட்சி பிறந்த கதை ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் மீனாட்சியின் தாயான காஞ்சன மாலையும் மலையத்வஜ பாண்டியனும் யாருன்னு தெரியுமா? இறந்து போன மலையத்வஜ பாண்டியனை சொர்க்கத்திலிருந்து ஈசன் மீண்டும் பூமிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. இது எதனால, யாருக்காக ஈசன் இப்படி ஒரு செயலை செஞ்சார்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மீனாட்சியின் தாய் காஞ்சன மாலையோட வரலாற்றையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போதான் மதுரைக்குள்ள ஏன் கடல் வந்துச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். பூலோகம் மாதிரியே கந்தர்வர்களுக்கான கந்தர்வ லோகத்தில் விஸ்வாவசுங்கிறவருக்கு சிவபெருமானோட அருளால் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வித்யாவதின்னு பெயர் வச்சு ரொம்ப பாசமா வளர்த்து வந்திருக்காரு. வித்யாவதி சிறு வயதிலேயே பார்வதி மேல அதிக பக்தியோட இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போய் எனக்கு பூலோகத்துல இருக்க புண்ணிய தலத்தில் அருளும் அம்பிகையை தரிசிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு அவங்களோட விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. விஸ்வாவசுவும் கடம்பவனம்னு அழைக்கப்படும் மதுரையில் அம்பிகையா இருக்கக்கூடிய ஷியாமலையை வழிபட சொல்லியிருக்காரு. அம்மனை தரிசிக்க வித்யாவதி கடம்பவனத்துக்கு வந்திருக்காங்க. ஷியாமலா தேவி சன்னதி முன்பு நின்று மனமுருக வழிபட்டிருக்காங்க. அந்த தலம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போனதால அங்கேயே தங்கி சேவை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு 3 வயது சிறுமியாக அம்பிகை காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டபோது அம்மனை குழந்தை வடிவில் பார்த்த வித்யாவதி, எப்போதும் நான் உங்கள் மீது பக்தி கொண்டிருக்க வேண்டுமென்றும் குழந்தையாக காட்சி தந்த நீங்களே எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அம்மனும் உன்னோட விருப்பம் அடுத்த பிறவியில் நிறைவேறும் அப்படின்னு வாக்களிச்சிருக்காங்க. இதன்படி அடுத்த பிறவியில் சூரிய வம்சத்தில் வந்த மன்னன் சூரசேனனின் மகள் காஞ்சன மாலையாக அவதரிச்சிருக்காங்க வித்யாவதி.
அம்மனோட பக்தையாக இருந்த அவங்கள மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டிய மன்னனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் தான் புத்திர பாக்கியம் இல்லாம இருந்திருக்கு. காஞ்சன மாலை இந்த ஸ்தலத்தில் தனக்கு முற்பிறவியில் அருள் செய்த ஷியாமலை அம்மனிடம் குழந்தை பாக்கியம் அருளும்படி வேண்டியிருக்காங்க. மலையத்வஜ பாண்டிய மன்னனும் காஞ்சன மாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி புத்திர பேருக்காக புத்திர கமேஷ்டி யாகம் நடத்தி இருக்காங்க. மனமிறங்கிய பார்வதி தானே 3 வயது பெண் குழந்தையாக நெருப்பிலிருந்து வந்து காஞ்சன மாலையின் மடியில் வந்து விழுந்திருக்காங்க. குழந்தையை பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தைக்கு 3 மார்பகங்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போறாங்க. அப்பதான் வானில் தோன்றிய ஒரு அசரீரி, இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள், மணப்பருவம் வந்தவுடன் அவளது 3வது மார்பகம் மறைந்துவிடும் அப்படின்னு கூறியிருக்கு. மீனாட்சியும் ஆணுக்கு நிகரான அனைத்து வகையான போர்க்கலைகளையும் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று மதுரையின் அரசியாக மங்கையர்க்கரசி முடிசூடுறாங்க. மீன் போன்ற கண்களை கொண்டு ஆட்சி புரிஞ்சதால மீனாட்சிங்கிற பெயரோடு மதுரையை ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. 3 மார்பகங்களோடு பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும் போது ஒரு மார்பகம் மறைகிறதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் அப்படின்னு மலையத்வஜ பாண்டிய மன்னனும் சொல்லி இருக்காரு. பட்டாபிஷேகத்திற்கு பிறகு மதுரையிலிருந்து படையுடன் கிளம்பி பூமியில் உள்ள ஒவ்வொரு மன்னனையும் வெற்றி கொண்டிருக்காங்க மீனாட்சி அம்மன். எவ்வளவு நாட்டை பிடித்தும் தன்னுடைய வெற்றி ஆசை குறையாத காரணத்தினால் கைலாயத்தையே தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் கைலாயத்திற்கு புறப்பட்டு சென்றிருக்காங்க. அஷ்டதிக் பாலகர்களையும் வென்று இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய 8 திசை அதிபர்களையும் வெல்லும் அவள் சிவனின் காவலரான அதிகார நந்தியையும் வென்றிருக்காங்க. கைலாயத்தை அடைந்த மீனாட்சி சிவபெருமானை பார்க்கறதுக்காக போறாங்க. சிவபெருமான் மீனாட்சியின் கண்களை நேருக்கு நேராக பார்க்க அந்த தருணத்தில் சொக்கி போயிடுறாரு. இதனாலதான் சிவபெருமானுக்கு உண்டான பெயர் சொக்கநாதர். படையுடன் வீரம் கொப்பளிக்க நின்று கொண்டிருக்கிறார் மீனாட்சி. எதிர்ப்புறத்தில் சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். சிவபெருமான் நெருங்கி வர வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி வேட்கை குறைந்து வெட்கம் முடிசூடுகிறது. சிவபெருமான் அருகில் வர வர தனது கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு தலை குனிகிறார். மீனாட்சிக்கும் எம்பெருமானை கண்டவுடன் திருமண ஆசை ஏற்பட்டுவிட்டது. அப்போது மீனாட்சியின் 3வது மார்பகம் தானாகவே மறைந்துவிடும். தனது மணாளனை கண்ட பூரிப்பில் ஆழ்ந்து நிற்கிறாள் அன்னை. அப்போது சிவபெருமான், அங்கையர்கண்ணியே, நீ என்று மதுரையம்பதியை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமேல் நீயே என் துணைவி என்று கூற அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனைப் போல சிவந்தது. கைலாயத்தில ஈசனை பார்த்ததும் அவரை மணந்து கொள்ள விரும்பி இருக்காங்க மீனாட்சி அம்மனும். மீனாட்சியின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்ட ஈசனும் மீனாட்சியிடம் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. வருகிற சோமவார தினத்தில் உன் கரத்தினை நான் பிடிப்பேன் அப்படின்னு. அதே போல ஒரு சோமவார தினத்தன்று கைலாயத்திலிருந்து மதுரைக்கு வந்த சிவபெருமான் சவுந்தர பாண்டியனாக மதுரைக்கு வந்து மீனாட்சியை திருமணம் செஞ்சுக்குவாரு.
தேவாதி தேவர்கள் முன்னிலையில் நடந்த இந்த திருக்கல்யாண வைபவம் தான் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் மதுரையில் கோலாகலமாக மீனாட்சி திருக்கல்யாண வைபவமா நடந்துட்டு இருக்குது. அடுத்து மீனாட்சி தேவி மற்றும் மாமியார் காஞ்சனமாலையின் வேண்டுகோளுக்கிணங்க ஈசனே சுந்தரேச பாண்டியனாக மதுரையை சில காலம் ஆட்சி புரிஞ்சு வராரு. அப்போ காஞ்சனமாலை, என் மகள் மீனாட்சியின் திருமணத்தை நான் பார்த்து விட்டேன். உலகையே ஆளும் ஈசனே என்னுடைய மருமகனாகிட்டாரு. இந்த பெருமையே எனக்கு போதும். என்னோட கணவரும் இறைவனடி சேர்ந்துட்டாரு. அதனால இனி நான் பிறவா பெருநிலை அடைய முக்தி அடைய விரும்புகிறேன். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கௌதம முனிவர்கிட்ட கேட்டிருக்காங்க. பிறவா நிலையை அடைய 3 விதிமுறைகளில் ஏதாவது ஒன்றை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு கௌதம முனிவரும் சொல்லியிருக்காரு. முதல் விதிமுறை என்னன்னா, தர்மம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், எக்காரணம் கொண்டும் பொய் பேசக்கூடாது. இதுதான் முதல் நிலை. சிவாய நம என்னும் மந்திரத்தை தினமும் சொல்ல வேண்டும், வேத நூல்களை படிக்க வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும். இதுவே இரண்டாம் நிலை. சிவபெருமானின் ஆலயத்தை வலம் வருவது, ஸ்தல யாத்திரை செல்வது, 7 கடலில் நீராடுவது, இவை மூன்றாம் நிலை. இதுல நீங்க ஏதாச்சும் ஒன்ன கடைபிடிச்சா கூட பிறவா நிலையை அடையலாம் அப்படின்னு முனிவர் காஞ்சனமாலை கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு காஞ்சனமாலை, எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, இனிமே நான் பல கோவிலுக்கு போக முடியாது, அதனால கடலில் நீராடுவதுதான் எனக்கு சரியான வழி அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க. மதுரையில வைகை ஆறு தானே இருக்கு, கடல் இல்லையே, அதுவும் 7 கடல்ல நீராடணுமே, அப்படி நான் செஞ்சாதானே எனக்கு பிறவா நிலையடையும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளான மீனாட்சியிடம் சொல்லி தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்காங்க. தாயோட மன வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட மீனாட்சி தன்னுடைய கணவரான சிவபெருமான் கிட்ட போய் தன் தாயார் பிறவா நிலை அடைய 7 கடலில் நீராட வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன் தாயோட விருப்பம் நிறைவேறும் மீனாட்சி அப்படின்னு சொல்லி இந்த மதுரை மாநகரில் 7 கடலும் வந்தடையும் அப்படின்னு ஈசன் மீனாட்சிக்கு வாக்கு கொடுக்கிறாரு. 7 கடலும் மதுரை நகரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி 7 கடல்களையும் ஈசன் வரவழைத்து அழைத்தது ஈசன் அல்லவா, அதனால் 7 கடல்களும் மதுரை நகரிற்குள் சங்கமிச்சிருக்கு. அந்த 7 கடல்களையும் ஈசன் ஒரே கிணற்றிற்குள் சங்கமிக்க வச்சிருக்காரு. காதை கிழிக்கும் சப்தத்துடன் கடலின் அலை ஓசை கிணற்றுக்குள் ஒலித்திருக்கு. மக்கள் எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. கடல் இல்லாத ஊருக்குள் அதிரும் கடலின் அலையோசை கேட்டு திகைச்சு போய் நின்றிருந்திருக்காங்க. இதை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று 7 கடல் ஓசைகளை கேட்டு மக்கள் பயப்படுகிறார்கள் என்று எடுத்து கூற சிவபெருமான் கிணற்றில் தோன்றிய 7 கடல்களையும் அமைதிப்படுத்தி இருக்காரு. மதுரை நகரையே கடலின் அலை ஓசை அதிர வைக்கிறதே, மதுரையில் கடல் எங்கே இருக்கிறது என்று மகள் மீனாட்சியிடம் காஞ்சனமாலை கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சிவபெருமானோட திருவிளையாடல்னு தெரிஞ்சுக்கிட்டே மீனாட்சி தேவி புன்னகையுடன் அவங்க அம்மா கிட்ட போய், உங்களுக்காக என் கணவர் 7 கடலையும் ஒரு கிணற்றிற்குள் வரவழைத்திருக்கிறார், வாருங்கள் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி காஞ்சன மாலையை அழைச்சிட்டு அந்த அதிசய கிணறை காமிச்சிருக்காங்க.
அந்த கிணற்றின் அருகில் சென்றவுடன் காதை கிழிக்கும்படியான கடல் அலைகளின் ஓசை ஒலிச்சிருக்கு. கிணற்றுக்குள்ளே எட்டி பார்த்திருக்காங்க காஞ்சனமாலை. கிணற்றுக்குள் 7 கடல் அலைகளும் ஒன்றோடு ஒன்று மோதும் அதிசயத்தை பார்த்திருக்காங்க. இருந்தாலும் காஞ்சனமாலையோட முகத்துல மகிழ்ச்சி இல்லை. அதையும் மீனாட்சி கவனிச்சிருக்காங்க. அம்மா, இன்னும் என்ன வருத்தம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு காஞ்சனமாலை, திருமணமான ஒரு பெண் புண்ணிய நதிகளில் நீராடுவதாக இருந்தால் தன் கணவரின் கைப்பிடித்து நீராடினால்தான் அவள் பாக்கியசாலி அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறியிருக்காங்கம்மா. ஆனால் உன் தந்தையோ இறைவனடி சேர்ந்து விட்டார். அவரை சொர்க்கத்திலிருந்து வரவழைத்து அவர் கரம் பிடித்து நான் இந்த புண்ணிய கடலில் நீராடினால்தான் அது எனக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா, இறந்து போனவங்களை திரும்ப அழைச்சிட்டு வரதெல்லாம் இயலாத காரியம். தந்தை உங்க கூடயே தான் இருக்காங்கன்னு நினைச்சு நீங்க அந்த நம்பிக்கையில இந்த கிணற்றில் நீராடுங்க அப்படின்னு மீனாட்சி எவ்வளவோ சொல்லியும் காஞ்சனமாலை சமாதானம் அடையல. இல்லை மீனாட்சி, அப்படியென்றால் சாஸ்திரப்படி பிறவா நிலையை அடையும் பாக்கியம் எனக்கு கிடைக்காது. 7 கடலில் நீராடியும் காஞ்சனமாலையின் விருப்பம் நிறைவேறவில்லை என்ற அவப்பெயர் இந்த 7 புண்ணிய கடலுக்கும் உண்டாகும். அதனால் வேண்டாம், என் கணவர் என் கரம் பிடித்து இந்த 7 கடலில் நீராடும் காலம் வரும் வரை நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காஞ்சனமாலை. தன் தாயாரோட கடைசி ஆசை நிறைவேறவில்லையே அப்படின்னு மீனாட்சி ரொம்பவே வருந்தி இருக்காங்க. இதனால் சிவபெருமானும் மனமிறங்கி இருக்காரு. அதனால இந்திரனிடம் சொல்லி மலையத்வஜ பாண்டியனை தக்க மரியாதையுடன் புஷ்பக விமானத்தில் அழைத்து வரும்படி இந்திரனுக்கு உத்தரவிட்டிருக்காரு ஈசன். இந்திரனும் மலையத்வஜ பாண்டியனை சொர்க்கலோகத்திலிருந்து மதுரைக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. காஞ்சனமாலையின் விருப்பப்படியே அவள் தன் கணவரின் கைப்பிடித்து கிணற்றில் தோன்றிய 7 புண்ணிய கடலில் நீராடி பிறவா நிலையை அடைந்திருக்காங்க. காஞ்சனமாலைக்காக 7 கடலை சிவபெருமான் வரவழைத்த இடமே 7 கடல் தெரு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியிலேயே காஞ்சனமாலையும் தெய்வமாக போற்றப்பட்டு அவங்களுக்கு ஒரு கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. இப்போ நீங்க கேட்ட இந்த விஷயம் வெறும் வாய்வழி கதை இல்லைங்க. சிவபெருமான் அருளிய 64 திருவிளையாடல்களில் 7 கடல் அழைத்த படலத்தை படிச்சா நீங்களே தெரிஞ்சுக்கலாம் ஈசனோட திருவிளையாடல்களை. இப்படிதான் மதுரைக்குள்ள எம்பெருமான் ஈசன் சொக்கநாதன் சுந்தர பாண்டியனாக தன்னுடைய மனைவியான மீனாட்சி கேட்டுக்கொண்டதால் தன்னுடைய மாமியாரின் விருப்பத்தை நிறைவேற்ற 7 கடல்களையும் வரவழைத்து ஒரு கிணற்றுக்குள் உட்புகும்படி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி சொக்கநாதருக்கு பிறகு இந்த 7 கடல்களும் பொங்கி மதுரையையே அழிக்க பார்த்திருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு? மதுரையை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டது யார்? மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்தோட அவங்க கதை முடிஞ்சிட்டுன்னு நினைச்சிட்டு இருந்த நிறைய பேருக்கு அவங்களுக்கு ஒரு வாரிசு இருந்துச்சுங்கிற விஷயமும் தெரிஞ்சிருக்காது. யார் அந்த வாரிசு? மீனாட்சிக்கும் சொக்கநாத பாண்டியருக்கும் பிறந்த குழந்தை பற்றி நம்ம சேனலோட அடுத்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அடுத்த வீடியோக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம comment பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்கான நோட்டிபிகேஷன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பக்கத்துல இருக்க ஆல் செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.